வணக்கம். Makkal Nanayam தமிழுக்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. தமிழ்நாடு மின்வாரிய பொது ஒப்பந்த தொழிலாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டம். தமிழ்நாடு மின்வாரிய பொது ஒப்பந்த தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம், தமிழ்நாடு தேசிய காங்கிரஸ் மின்சார தொழிலாளர்கள் சம்மேளனம் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை தமிழ்நாடு மின்சார மின்வாரியம் தலைமை அலுவலகம் அருகில் தொடர் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு மின்வாரிய ஒப்பந்த தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்க பொதுச் செயலாளர் கொளத்தூர் ஜி சரவணன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு ஐஎன்டியூசி பொதுச் செயலாளர் டி வி சேவியர் முன்னிலையில் நடைபெற்றது. கொளத்தூர் ஜி சரவணன் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: விநியோக வட்டத்தில் இன்று வரை பணிபுரியும் பணிபுரிந்த ரெண்டாயிரத்தி ஏழில் விடுபட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள், மின்வாரிய நிர்வாகத்தால் உருவாக்கப்பட்ட கே இருபது ஒப்பந்த தொழிலாளர்கள், லேபர் கோர்ட் வழக்கில் வெற்றி பெற்ற ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டு ஒப்பந்த தொழிலாளர்கள் மற்றும் தொழிலாளர் நல ஆய்வாளரிடம் வழக்கு தொடுத்த தொடுக்காத ஒப்பந்த தொழிலாளர்கள், அனைத்து அனல் மின் உற்பத்தி நிலையம், அனைத்து நீர்மின் உற்பத்தி நிலைய ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு தற்காலிகமாக வழங்கிய இருபத்தி ஐந்து சி விதி நூற்றி மூன்றின் சியின் கீழ் புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டையை முறையாக வழங்க வேண்டும். மின்சார வாரியத்தில் கடந்த பத்து ஆண்டுகளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் பணியின் போது மின்சாரம் தாக்கி மரணமடைந்துள்ளனர். மின்சார வாரியம் இதை மூடி மறைக்கின்றது. இவர்களுக்கு நீதி கிடைக்க நீதி விசாரணை செய்ய தமிழ்நாடு அரசு சிபிஐக்கு பரிந்துரை செய்ய வேண்டும். மின்வாரிய பகுதி நேர ஒப்பந்த தொழிலாளர்கள் நிரந்தர பணியாளர்களாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். அதிமுக ஆட்சியில் எழுத்துத் தேர்வில் தேர்வாகாத கேங்மேன் அஞ்சாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு நபர்களுக்கு பணி வழங்கக்கூடாது. டிஎன்பிஎஸ்சி மூலம் ஐடிஐ படித்தவர்களுக்கு பணிக்கு எடுக்கக்கூடாது. ஐந்து முதல் இருபது ஆண்டுகளுக்கு மேல் மின்பணியில் அனுபவம் உள்ள ஒப்பந்த தொழிலாளர்களை எந்தவித தேர்வும் இல்லாமல் நேரடியாக பணியமர்த்த வேண்டும் ஆகிய கோரிக்கைகள் நாங்கள் வலியுறுத்தி இந்த தொடர் ஆர்ப்பாட்டத்தை தொடங்கியுள்ளோம் என்றார். மேலும் விசிஎல்பியு மாநில தலைவர் டி கிருஷ்ணமூர்த்தி, பொருளாளர் செங்கை டி சுரேஷ், மாநில துணைத் தலைவர் ஜே பாலு, ஒருங்கிணைப்பாளர் கே ராஜா, ஐஎன்டியூசி மாநில தலைவர் கே மனோகரன், செயல் தலைவர் செல்வராஜ், பொருளாளர் எஸ் சுப்பிரமணி உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செய்தியாளர் அசோகன் பாப்பையன்.